நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் Ram Narain அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இந்த நம்முடைய சேனல் அரசியல் பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆமாம் சார், நேற்றைக்கு தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கையை தமிழக அரசு நேற்றைக்கு சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறாங்க.
ம் ஆ
அதனுடைய பட்ஜெட்டுடைய பெரும்பாலான திட்டங்கள் எல்லாமே மத்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய திட்டங்களுடைய ஹிந்தியினுடைய வார்த்தைகளை இவர்கள் தமிழில், இவர்களுக்கு தெரிந்த தமிழில் மாற்றி அதனை தமிழக பட்ஜெட்டாக தமிழக மக்களுடைய தலையில் கொட்டியிருக்கிறார்கள்.
ம் ம்
இது பட்ஜெட் அல்ல, இது வெற்று பேப்பர், வெற்று வார்த்தைகள்.
ஆ
ஆனால் நிதியமைச்சர் என்னன்னா, இதற்கு முன்பு நிதியமைச்சர் இருந்த பிடிவிஎல் பழனிவேல் ராஜன் தமிழை ஒரு அறகுறையாக பேசுவார், தமிழை கொலை செய்வார். அதை விட அதை விட பெட்டர்.
மொழியை நன்றாக பேசுகிறார் என்று நாம் அங்கீகரிக்கலாம்.
ஆ எஸ், ஆ அங்கீகரிக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்.
அது ஒன்று தான் ப்ளஸ் பாயிண்ட்ன்றீங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம், அந்த லாங்குவேஜ் தமிழை அழகாக உச்சரித்தார்.
ம்
அதற்கு வேண்டுமென்றால் இவருக்கு வேண்டுமென்றால் ஒரு பத்துக்கு ஐந்து மார்க் கொடுக்கலாம்.
பற்றாக்குறை கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே போயிருக்கு.
ம்
அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ம் சார், இவருடைய திட்டங்கள் எதுவுமே ஒவ்வொரு திட்டத்துக்கும் என்ன வேணுங்கிறதுக்கு அது ஃபண்டெல்லாம் இவங்க அலாட் பண்ணவே இல்லை. நாற்பதாயிரம் கோடி உங்களுக்கு ஷார்ட்டேஜாக வருது. இதுக்கு இதெல்லாம் என்ன, எதை போல வருமானத்தை பெருக்கும், எப்படி பெருக்கும், அதற்கு சாத்தியக்கூறு என்ன, அதனால் முடியுமா, அதனை இவர்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், கடந்த மூன்று ஆண்டுகளாக இவங்க தமிழக பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஐநூறு பஸ் வாங்குறோம், ஐநூறு பஸ் வாங்குறோம், ஐநூறு பஸ் வாங்குறாங்க. இவங்க பேப்பர்
நான் கூட அதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், கிளாம்பாக்கம் பற்றி.
ம் ம்
அது வேற ஒரு காணொலியில் பேசுவோம். நீங்கள் இந்த பஸ்ஸை பற்றி சொன்னீங்க.
ம்
இருக்கிற பஸ்ஸே ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பல பயணியர்கள் வந்து சொல்கிறாங்களா, அதனுடைய அபிப்பிராயம்?
சார், பஸ் ரொம்ப டேமேஜாக இருக்குது. நீங்கள் படியில் ஏற முடியாது, படியெல்லாம் தொங்கிட்டு இருக்குது, உடஞ்சி போயிருக்குது. நம்ம தாய்மார்களோ அல்லது நம்முடைய பொதுமக்களோ அல்ல பெரியவங்களோ ஏறும்போது ரொம்ப அதை பிடிச்சி ஏறுறதுக்கு முன்னாடி அந்த படியே கீழே விழுந்துருது. போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் சொல்வார், நாங்கள் மூவாயிரம் பஸ் விட்டோம், ஐயாயிரம் பஸ் விட்டாருன்னா.
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் கூரைகள், பேருந்துடைய மேற்கூரைகள் எல்லாம் உடஞ்சி டேமேஜ் ஆகி அங்கேருந்து வெயில் அடிக்குது, மழை வந்தால் மழை தண்ணி உள்ள வருது, பஸ்ஸுக்குள் மழை, தமிழக பஸ்ஸுக்குள் மழை, இப்படி தான் நடக்குது. அப்புறம் ஒவ்வொரு பண்டிகையிலையும் நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் சொல்வார், நாங்கள் மூவாயிரம் பஸ் விட்டோம், ஐயாயிரம் பஸ் விட்டாருன்னா அந்த ஐயாயிரம் பஸ் மூவாயிரம் பஸ் நானே அனுபவிச்சேன் சார்.
ஆமாம் ஆமாம்
ஒரு சாதாரண ஒரு திருமண நிகழ்ச்சிகள், திருமண சீசன் வரும் இல்லையா, அந்த நல்ல நாள் பார்த்துல, அதுக்கே ஒழுங்காக பஸ் இருக்காது.
ஆ
கோயம்பேடுலையும் கிடையாது, புதிதாக கட்டப்பட்ட கிளம்பாக்கலையும் கிடையாது. அதைத்தான் பாஜகவுடைய மாநிலத்தலைவராக annamalai அவர்கள் சொல்லியிருக்கிறார், நேற்று சொல்லியிருக்கிறார், நாமெல்லாம் வெளியூர் செல்வதற்கு சிட்டியிலிருந்து வெளியூர் செல்வோம், இப்பொழுது வெளியூர் சென்று வெளியூர் செல்வதற்காக அந்த கிளாம்பாக்கத்தை பேருந்து நிலையத்தை இவர்கள் ஒவ்வொரு திட்டமும் கொள்ளை அடிப்பதற்காகவே உருவாக்குகிறார்கள்.
ஒவ்வொரு திட்டம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, பிரதான் மந்திரி, அதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து பிரதம மந்திரி திட்டம் அறிவிச்சிருக்கார் அப்படின்னு.
ம்
இந்த காப்பீட்டு திட்டமும் இவங்க சொல்லிருக்காங்களே, அதை பற்றி உங்களுக்கு அபிப்பிராயம் என்ன?
சார் சார் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத்ங்கிறது ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க ஒரு குடும்பத்திற்காக மருத்துவ காப்பீடு.
ஓகே.
அது தமிழில். ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத். அந்த திட்டத்தை தான் இவர்கள் காப்பீடுத்து தமிழக அரசு தருவதாக ஒரு ஒரு அளவு ஸ்டிக்கர் சொல்கிறாங்க.
ம். ஸோ அனதர் ஸ்டிக்கர்னு சொல்லலாமா?
அதுக்கு அந்த ஸ்டிக்கர் பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கருணாநிதி காப்பீட்டு திட்டம்ன்றாங்க.
ஆ. ஓ, எல்லா விதத்திலும் கலைஞர் பேர் வரணும்.
எல்லாத்துக்கும் கருணாநிதி காப்பீடு அல்லது அண்ணாதுரை. சார் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, அந்த மாவட்டத்தினுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இருப்பாங்க, அந்த மாவட்டத்துக்கு உழைத்த பெரியவர்கள் இருப்பாங்க, அல்ல அந்த மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு பெரிய சமூக சேவை பண்ணிருப்பாங்க, அல்லது உலக தரத்துக்கு வந்திருப்பாங்க.
ஆ. ம். ஆமாம்,
ஒரு கிரிக்கெட்டோ அல்லது ஒரு ஃபுட்பாலோ அல்லது கபடியோ அல்லது செஸ்ஸோ ஏதோ ஒரு அந்த மாவட்டத்தில் ஒரு சிறு கிராமத்தில் அல்லது ஒரு பேராசிரியரோ ஒரு ஒரு விஞ்ஞானியோ நியாயாவோ அவங்களுடைய பெயரை அந்த மாவட்டத்தினுடைய அரசுடைய திட்டங்களுக்கு பெயர் சூட்டாமல் பார்த்தீங்கன்னா பெரியார், அதனைத் தொடர்ந்து அண்ணாதுரை, அதனைத் தொடர்ந்து கருணாநிதி, இன்று ஸ்டாலின், இந்த நாலு பேருடைய திராவிட பேர் வைக்கிறதுனாலேயே தமிழக மக்கள் மிகவும் வெறுப்படைந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது வெறுப்பை தான் கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
கரெக்ட். ம். ம். நம்ம இப்போ பட்ஜெட்டை பற்றி பேசுறதுனால வேற எதையும் நான் உங்ககிட்ட கேட்க வேணாம்னு நினைக்கிறேன்.
ம்
வேறொரு காணொலியில் அதை பற்றி நீங்கள் நம்ம பேசுவோம். நீங்கள் தமிழக மக்களுடைய வெறுப்பு அப்படின்னீங்க. தமிழக மக்களுடைய வெறுப்புக்கு இவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் பல திட்டங்கள் சொல்லியிருக்காங்களே. நீங்கள் பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா பல விதமான திட்டங்கள் வந்திருக்கு. எல்லா திட்டத்தையுமே சிக்கிறதான்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், எல்லாம் பண்ண பண்ண பண்ணலாம். தினமணி பேப்பர் தான் இருக்குது.
இல்லை. இன்னொரு விஷயம், எட்டு லட்சம் கோடி கடன் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
நல்லது தானே இது, வளர்ச்சி தானே, வளர்ச்சிக்கான ஒரு இது தானே.
சார் சார் அது கணக்கு இருக்கு.
அதை அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எட்டு லட்சம் கோடி பணம் சொன்னா போதுமா சார்? இப்போ உங்க டாஸ்மார்க்கில் தான் கவர்மெண்ட்டே ரன் ஆகுது. டாஸ்மார்க் க்ளோஸ் பண்ணால் கவர்மெண்ட்டே இல்லை. இவங்க ஆட்சி பெறுவதற்காக பொய்யான தகவல்களை, நடைமுறைப்படுத்தாத திட்டங்களை, மக்களை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் மத்திய அரசிடமிருந்து சொல்றாங்க, மத்திய அரசு எங்களுக்கு பணம் தரவில்லை, ஃபண்ட் அலாட்மெண்ட் சொல்றாங்க.
நியாயம் தானே, மத்திய அரசு தானே கொடுக்க வேண்டும்.
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க முடியும் சார்? எல்லா மாநிலம் கொடுக்க வேண்டாமா? நீங்க தமிழ்நாடு மட்டுமா? இந்தியாங்கிறது தமிழ்நாடு மட்டுமா? இந்தியாங்கிறது முப்பது மாநிலங்கள் சேர்ந்த மாநிலம்
தமிழ்நாடு தமிழ்நாட்டிலிருந்து தானே அதிக வரி போகிறது அவர்களுக்கு.
சார். நீங்கள் வீக்காக இருக்கலாம். இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறீங்க சார். நீங்கள் அப்பா அம்மா, உங்கள் கீழே நாலு உங்களுக்கு நாலு பசங்க இருக்காங்க.
ம்.
ஒரு சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறீங்க, அது பண்ணக்கூடாதா? ஒரு பெரிய பெரிய சார் அதுதான் சார் அதுதான் சார்.
அது பண்ணலாம் அப்படின்னு யாரும் சொல்லலையே.
ஏன் அந்த குழந்தைக்கு வீக்காக இருக்காரு, அவர் உடம்பு சரியில்லை, அப்போ அந்த குழந்தைக்கு கொஞ்சம் நம்ம அக்கறை காமிக்கிறோம். அந்த குழந்தைக்கு நம்ம புதுசாக அவங்களுக்கு ஊட்டச்சத்தோ அல்லது டானிக்கோ அல்லது மருத்துவமோ கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி தான் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் ஏதோ வீக்காக இருக்குதோ, ஏதோ வளர்ச்சி அடையலையோ, அந்த மாநிலங்களுக்கு அந்த வளர்ச்சியை கொண்டு செல்கிறார்கள்.
ம்.
ஆமாம், எல்லா சார் எல்லாரும் ஒருங்கிணைத்த எல்லா மாநிலனுடைய வளர்ச்சியும் மேல்வாங்கினால் தான் இந்தியா வளர முடியும்.
சரியாகத்தான் இருக்கிறது நீங்க சொல்றது. ஓகே ஓகே.
இந்தியா இப்போ பதினொன்றாம் இடத்துல இருந்த பொருளாதாரம் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்குது. எப்போ எப்படி வரும்?
ஆமாம். ம்.
எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி ஒரே மாதிரியா இருக்கும். இருக்கு இல்லைன்னு சொல்லல, தமிழனுடைய பங்கு இருக்குன்னு சொல்லலை.
ஆ.
ஆனால் எல்லா பணமும் நாங்களே கொடுக்குறோம், எங்களுக்கு ஏன் தரல, நீங்கள் குஜராத் கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு தரல அப்படின்னா பார்த்தீங்கன்னா சார், சென்னையில் இருக்கும்.
ம். ம்
சென்னையில் கிட்டத்தட்ட இருபத்தாறு சட்டமன்றம் இருக்குது.
ம்
எல்லா ஃபண்டும் இருபத்தாறு சட்டமன்றத்துக்கு வருதா? இல்லை.
ம்
எல்லா ஃபண்டும் வருதா? அவங்களும் சில சில சட்டமன்றத்துக்கு வரதில்லை. இப்போ பாருங்க, சோழிங்கநல்லூர்ல ரொம்ப கீழே அடிமட்டத்தில் இருக்கிறாங்க, அங்கே வறுமைக்கு நிறைய மக்கள் இருக்காங்க, ஸ்லம் ஏரியா இருக்குது, சைதாப்பேட்டை ஸ்லம் ஏரியா இருக்குது.
ம் ம்
அப்போ அங்கெல்லாம் யார் கவனிக்கிறது? அப்போ அங்கே அங்கெல்லாம் நீங்கள் குறை பண்ணுறீங்கல்ல. வேளச்சேரி நல்லா இருக்குது, டி நகர் நல்லா இருக்குது, மயிலாப்பூர் நல்லா இருக்குது. ஏன் சைதாப்பேட்டை ஸ்லம் ஏரியாவாக இருக்குது? ஏன் சூழ்நிலை ஸ்லம் ஏரியா இருக்குது? தென் சென்னை பாராளுமன்றம், வட சென்னை இவ்வளோ மோசமாக இருக்குது. அப்போ நீங்கள் எல்லா ஃபண்டை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா? நீங்களும் உங்களுடைய மொத்த பணத்தை எல்லா சட்டமன்றத்திற்கும் உட்பட்ட பகுதிகளுக்கும் அல்லது எல்லா பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் அல்லது எல்லா ஒன்றியங்களுக்கும் நீங்கள் சரியாக செயல்படுறீங்களா?
பட்டு கொண்டு
வைக்கப்பட்டிருக்கிறீங்க சார். மத்திய தென் சென் சென்னையிலேருந்து உங்களுக்கு வருவாய் ஜாஸ்தியாக வருது, கோயம்புத்தூர்லேருந்து வருவாய் ஜாஸ்தியாக வருது. இந்த வருவாயை ஏன் ராமநாதபுரத்துக்கு நீங்கள் செயல்படுத்தல? ஏன் கன்னியாகுமரி செயல்படுத்தல? ஏன் தூத்துக்குடி மாவட்டம் வறட்சியாக இருக்குது? ஏன் தர்மபுரி ஏன் டல்லாக இருக்குது?
அதற்காக அதற்காகத்தான் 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 ஓவரால் வளர்ச்சி.
தர்மபுரி ஏன் டல்லாக இருக்குது?
மெட்ரோ வந்து கோயம்பு கோயம்புத்தூருக்கு மெட்ரோ அனௌன்ஸ் பண்ணிருக்கோம்.
சார் கோய் சார் கோயம்பேடு மெட்ரோ வரும்போது மறைந்த ஜெயலலிதா அம்மையாரே அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க.
இல்லைங்க, கோயம்புத்தூர் கோயம்புத்தூருக்கு
இவன் அதான் கோயம்புத்தூர் அந்த மெட்ரோவை ஜெயலலிதா அவர்களே கொண்டு வந்தாங்க, அவங்கள அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம் ஃபண்டு நாங்கள் தானே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே கொடுக்கணும்.
ஃபண்டு கிடையாது சார். மாநில
அது
சார் சார் சென்டிமெண்ட் கொடுக்கலாம், கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். இவங்க அந்த நிலத்தை ஆக்கிற அந்த
நீங்கள் சொல்றது போல இப்போ வருவாயை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பத்திரப்பதிவு வருவாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
சரி ஆமாம் நீ சொல்ல வருவாய் போட்டிருக்காங்க.
என்ன சொன்னாலுமே டாஸ்மார்க்கினுடைய வருவாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
பெட்ரோல் இல்லை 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 மின்சாரம் மின் இல்லை மின் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க, டாக் பண்ணாங்க.
இப்படி இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு துறையிலிருந்தும் ஏற்றிட்டாங்கன்னு சொன்னால் அது டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற வேண்டியது தானே.
ஆ
அதை எப்படி நீங்கள் குறை கூற முடியும்?
சார் இது சார் ஏற்ற இப்போ சார் ஓகே சார் நான் வந்து நாங்கள் நாம் நான் நாங்கள் நாம் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க.
நீங்கள் வந்து பெட்ரோல் விலையை ஏற்றிருக்கீங்க வந்து, அதே மாதிரி நாங்கள் ஏற்றுறோம், அவ்வளோதானே. இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? இதில் என்ன வித்தியாசம் இருக்குது?
திடீர்னு நீங்கள் கரண்ட் பில்லு ஐநூறுரூவா கட்டுறவங்க ஆயிரம் ரூபா கட்ட என்ன சார் பண்ணுறது? திடீர்னு சொத்து வரி சொத்து வரி இரநூறுவா முந்நூறுரூவா கட்டிட்டு இருந்த ஒரு சின்ன வீட்டுக்காரங்க திடீர்னு ரெண்டாயிரம் கட்டு மூவாயிரம் கட்டினாங்க சார்.
சரிங்க, அதற்காக வளர்ச்சிகளெல்லாம் பண்ணணும்ல.
வளர்ச்சின்னா நீங்கள் ஏன் ஏமாத்துறீங்க? இப்போ டாஸ்மார்க் இருக்கு, டாஸ்மார்க் வரும்போது மக்களை ஏன் கொள்ளையடிக்கிறீங்க? அப்போ நீங்கள் நீங்கள் ஆட்சி வரும்போது நாங்கள் பெட்ரோல் விலை ஏற்றுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டு வரியை ஏற்றுவோம், நீங்கள் நாங்கள் ஆட்சி வந்தால் பால் வரியை ஏற்றுவோம் சொல்ல வேண்டியது, மின் கட்டணம் சொல்ல வேண்டியது, சொல்லிட்டு ஆட்சி சொல்ல வேண்டியது, ஏன் போய் சொல்ல வரீங்க
நெடு அப்படி யாரும் சார் அப்படி யாரும் சொல்லிட்டு வர்றதில்லை சார். இப்போ பெட்ரோல் விலை ஏற்றும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாங்கள் பெட்ரோல் விலை ஏற்றுவோம்னு சொல்லிட்டா வந்தாங்க இல்லையே.
சார்? ஆ ஆனால் அவங்க இந்த மாதிரி ராங் கமிட்மெண்ட் கொடுக்கலையே. இப்போ கடந்த கடந்த ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றவே இல்லை.
இல்லை, நீ அது உங்க கண்ணுக்கு ராங் இல்லை. அடுத்து
அந்த நூற்றி மூன்று ரூபாயில் தான் பெட்ரோல் இருக்குது, எதுவும் ஏற்றவே இல்லை. மூ ரெண்டரை ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா இருக்கு. ஆனால் தமிழக அரசு பாருங்க, அவங்களுடைய தேர்தல் அறிவிக்கை என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோலுக்கு பத்து ரூபாய் குறைப்போம், டீசலுக்கு அஞ்சு ரூபாய் குறைப்போம்னு சொன்னாங்க. செய்யல சார்.
ஆமா, வருவாய் பற்றாக்குறையை பார்த்து தான் பட்ஜெட் விளக்க முடியும்.
சார் சார் அப்படின்னா தெரியல
இப்போ அடுத்து நீங்க பாருங்க, நீர்வள மேம்பாடு, காவல்துறைக்கு மேம்பாடு, மக்கள் நல்வாழ்வுக்கு மேம்பாடு, சமூக நல மேம்பாடு, இப்படி எல்லா துறைகளிலும் ஏழாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி வளர்ச்சிகளும் இருக்கத்தானே செய்கிறது.
சார்.
வரவு செலவு திட்டத்தில் இதையெல்லாம் அமல்படுத்துகிறார்களே.
சார் அதுதான் அதுதான் சார்.
தினமணி பேப்பரில் வந்திருக்குது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குது.
ம் ம் ம்
இதை இந்த பொய் தான் நேற்றைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டசபையில் சொல்கிறார். பணம் எங்கே சார்?
இதை
வெட்டு பேச்சு சார், ஒன்றுமே செயல்படுத்த முடியாது. இவங்க வாயால் தான் வடை சுடுறாங்க தவிர உண்மையாக ஒரு சட்டி வச்சு எண்ணெய் வச்சு அதில் வடை சுடுறதுக்கு இவங்க இல்லை. வாயால் வடை சுட்டு மக்களை மறுபடியும், ஏன்னா இப்போ வந்து ஏன்னா ரெண்டு மாதத்தில் பாராளுமன்றத்தில் வருது, ஏதாவது செய்யணுமே ஏதாவது பண்ணணுமேங்கிற ஹரிபரியில் பட்ஜெட்டும் ஒழுங்காக தயாரிக்கல.
சரி.
மத்திய அரசுடைய திட்டங்களை அப்படியே வாரி போட்டு பேரை மட்டும் ஸ்டிக்கர் பண்ணி விட்டுருக்காங்க.
ம்
இதில் முதலமைச்சர் சொல்கிறாரு, விவசாயிகளுக்கு வளம் பெறும், தொழில் வளம் பெறும், ஏழை எளிய மக்களுடைய வளம் பெறும், சமூக நீதி வளம் பெறும். என்ன சமூக நீதி இவங்க பண்ணுறாங்க? வாயில தான் சமூகம் சமூகம்னு அடிக்கடி பேசுகிறாங்க, சமூக நீதி அடிக்கடி பேசுவாங்க, சிறுபான்மையினர் அடிக்கடி பேசுவாங்க, மக்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு உயர்ந்த வாயில தான் இவங்க வடை சொல்கிறாங்க தவிர யதார்த்தமாக இவர்கள் இந்த தமிழக மக்களுக்கு கடந்த முப்பத்தி மூன்று மாதங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. இது கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்கள் முப்பத்தி ஒன்பதில் முப்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாய்ப்பே இல்லை. அவர்கள் டிஜிட்டல் ஐந்து கீழே தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தைந்து முப்பத்தாறு செல்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியில் வெற்றி பெறும் அல்லது அதிமுக வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு அமர வேண்டியிருக்கிறது.
நன்றி ஐயா, இந்த சேனலுக்கு வந்திருந்து உங்களுடைய அபிப்பிராயத்தை பதிவு செய்வதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.